ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வயலில் வந்து நெல் நாற்று விட்றதுக்காக மிஷின் நடவு நட போகிறோம். நடுறதுக்காக நெல் நாற்று விட போகிறோம். அதுக்காக ட்ரே மூலியமாக தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், ஒருத்தவங்க வந்து ட்ரேவை அடுக்கி வச்சுக்கிட்டே வராங்க. இன்னொருத்தவங்க அந்த சைடு பார்த்திங்கன்னா ட்ரேவில் வந்து சேறு பூசுவாங்க. மொத்தம் 780 ட்ரே எடுத்திருக்கோம். இவங்க ஒரே ஆளே பண்ண முடியாதுன்னா ஒருத்தவங்க சேறு பூசிட்டு வந்தாங்க, ஒருத்தவங்க வந்து அடுக்கிட்டே வருவாங்க. அடுக்கினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, அந்த சேறு பூசியிருக்காங்க இல்லையா, அதில் விதை விடணும். அதுக்காக பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ட்ரே இருக்குது பாருங்கள், இன்னும் அடுக்க வேண்டியது இருக்குது. ட்ரே அடுக்கி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் விதை விடுவாங்க. இப்போ பாருங்கள், ஆளுங்க விதை விட்டுட்ருக்காங்க. ஃபுல்லாக இந்த சைடு விட்டுட்டாங்க. இன்னொரு 2-3 ரோ இருக்குது, அதையும் விதை விடுவாங்க. இங்கே பாருங்கள், இதோ இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் அடுக்கி வச்சுருந்து இதில் தான் நெல் விதை விடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ. ஆனால் சேறு பூசுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள், விதை விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் என்ன பண்ணுவாங்க, வைக்கல் இல்லை தார்ப்பா போட்டு மூடி வச்சுருவாங்க. ஏன்னா மழை கிழ பெஞ்சிதுன்னா நெல் எல்லாம் ஒன்றா கூடிடும்ன்றதுனால இது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இது வளர்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இது வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம வயலில் மிஷினால் நட போகிறாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நாங்கள் பார்ட் டூ பார்ட்டாக தான் போட போகிறோம். இது வந்து விதை விடுறது பார்ட் 1. அடுத்தது விதை எப்படி வளருது, எப்படி நடவு நடுறோன்றதை பார்ட் 2வில் பார்க்கலாம். பாய்.